வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
முல்லைத்தீவில் சடலமாக மீட்கப்பட்ட தமிழ் இளைஞன், 3 இராணுவத்தினர் 19ஆம் திகதி வரை விளக்கமறியலில். மன்னார் சிந்துஜா மரணம் தொடர்பில் வைத்தியர் உட்பட மூவர் கைது, விளக்கமறியலில் வைக்க உத்தரவு. காவல்துறை கைதுகளில் தலையீடுகள் இல்லை, ஸ்ரீலங்கா பொது பாதுகாப்பு அமைச்சகம் அறிக்கை. இலங்கையில் 5ஆம் தர புலமை பரிசில் பரீட்சை இன்று. பரீட்சைகளுக்கு தோற்றும் 3 லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்கள். பாலஸ்தீன ஆதரவு போராட்டம், பிரித்தானியாவில் 450க்கும் மேற்பட்டோர் கைது. திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது என்பது பாமகவின் இலக்கு, அன்புமணி ராமதாஸ் தெரிவிப்பு.
இனி விரிவான செய்திகள். முல்லைத்தீவில் ராணுவ முகாமிற்கு அழைத்துச் செல்லப்பட்டு மாயமான நபர் சடலமாக மீட்கப்பட்டமை தொடர்பில் 3 இராணுவத்தினரை 19ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். முல்லைத்தீவில் ராணுவ முகாமிற்கு அழைத்துச் செல்லப்பட்டு மாயமான நபர் சடலமாக மீட்கப்பட்டமை தொடர்பில் 6 ராணுவ வீரர்கள் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வந்த நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
உயிரிழந்த இளைஞனின் உடலை உடற்கூட்டு பரிசோதனைக்கு எடுத்துச் செல்லுமாறு முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி உடலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டு பரிசோதனை மேற்கொள்ளப்படவுள்ளது. குறித்த ராணுவ முகாமிற்கு சென்ற ஐவரில் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதுடன் மற்றொரு நபருக்கு முதுகு பகுதிகளில் பல தடிகாயங்கள் இருக்கும் நிலையில் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். மேலதிக விசாரணைகளை ஒட்டிசுட்டான் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்த மரியராஜ் சிந்துஜா என்ற பட்டதாரியான இளம் குடும்ப பெண் மரணத்துடன் தொடர்புடையதாக பணி நீக்கம் செய்யப்பட்ட வைத்தியர் ஒருவர் உள்ளடங்கலாக ஐவரில் மூவர் நேற்றைய தினம் சனிக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் சட்டத்தரணி ப. டெனீஸ்வரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் சந்தேக நபரான வைத்தியர் ஒருவரையும் தாதிய உத்தியோகத்தர் ஒருவரையும் கைது செய்ய மன்றில் விண்ணப்பம் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த வழக்கு விசாரணை மீண்டும் எதிர்வரும் 12ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளதாகவும் சட்டத்தரணி ப. டெனீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
இந்த வழக்கு தொடர்பாக, அதாவது மெடிக்கல் ரிப்போர்ட் இருக்கின்றது, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்தது. இதில் அதிகமான இரத்த போக்கு வந்ததனால் தான் இந்த இறப்பு நடைபெற்ற நிகழ்ந்திருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கின்றது மருத்துவ அறிக்கை, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட். ஆனால் அதை வைத்துத்தான் தற்பொழுது இலங்கை தண்டனை சட்ட கோவை 298 கீழ் குறித்த சம்பந்தப்பட்டவர்கள் சந்தேக நபர்களாக கொண்டு வருவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்து தற்பொழுது இன்றைய தினம் 3 நபர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். முன்னிலைப்படுத்தப்பட்ட பொழுது சிந்துஜாவின் சார்பில் பல்வேறு விண்ணப்பங்கள் செய்திருந்தோம். அந்த நடந்த விடயங்கள் அனைத்தையும் கௌரவ நீதவான் அவர்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தோம். அதன் பின்னர் அந்த 3 சந்தேக நபர்களும், அதாவது ஒரு தாதி, நர்ஸ், அதே போன்று 2 மிட்வைஃப்ஸ் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தற்பொழுது வருகின்ற 12ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று இன்னும் ஒரு தாதி நர்ஸ் ஒருவரும் வைத்தியர் ஒருவரும் கைது செய்யப்பட இருக்கின்றார்கள். ஆக மொத்தத்தில் இந்த வழக்கில் 5 சந்தேக நபர்கள் பி அறிக்கையில் உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்னும் இன்றைய தினம் எங்களுடைய விண்ணப்பமாக இருந்தது, அதாவது இன்னும் கைது செய்யப்பட வேண்டிய அந்த 2 சந்தேக வைத்தியரையும் நர்ஸையும் கைது செய்யுமாறு உடனடியாக நடவடிக்கை எடுத்து கௌரவ மன்றில் அவர்களை முன்னிலைப்படுத்துமாறு கோரிக்கை விண்ணப்பம் செய்திருக்கின்றோம். ஆகவே அவர்களும் மிக விரைவில் கைது செய்யப்படுவார்கள். இந்த தருணத்தில் என்னுடைய முக்கிய விடயமும் சொல்ல வருகின்ற விடயமும் அதே போன்று சிந்துஜாவின் குடும்பத்தின் நிலையும் இதுதான். அந்த மகதி சென்ற தற்பொழுது ஒரு 10, நான் நினைக்கிறேன் 10 நாள் என்று நினைக்கிறேன், அவருக்கு ஒரு வயதாகி அந்த ஒரு வயது சிறுவனுக்கு அவனுடைய எதிர்காலத்தை நல்ல முறையில் அவருடைய கல்வி, அவருடைய எதிர்காலத்தை நாங்கள் சரியாக கொண்டமைக்க வேணும். இந்த மருத்துவ சேவையில் இரவு பகலாக கஷ்டப்பட்டு மக்களுக்கு சேவை செய்கின்றவர்களை நான் வாழ்த்துகின்றேன், நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். தயவு செய்து இந்த விடயம் ஒரு முன்னுதாரணமாக எதிர்காலத்தில் இவ்வாறான மருத்துவ கவலையினத்தினால் யாரும் இறந்துவிடக் கூடாது, உங்களை நம்பி வருகின்றவர்களுக்கு நல்ல சேவையை நீங்கள் செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை இதன் ஊடாக வைக்கின்றோம். ஆகவே சட்டத்தின் கண் இன்னும் இருவர் கைது செய்யப்பட வேண்டும். அதன் பின்னர் சட்ட நடவடிக்கை தொடரும்.
Sri Lanka பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அல்லது அவரது பணியாளர்கள் எவரும் காவல்துறையினரின் கைதுகள் அல்லது அது தொடர்பான நடவடிக்கைகளில் தேவையற்ற செல்வாக்கை செலுத்தவோ அல்லது தலையிடவோ மாட்டார்கள் என்று உறுதியளிக்கப்பட்டுள்ளது. Sri Lanka பொது பாதுகாப்பு அமைச்சகம் இதனை அறிவித்துள்ளது.
போதைப் பொருட்களை எதிர்த்து போராடுவதற்கும் பாதாள உலகத்தை ஒழிப்பதற்கும் நாட்டின் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கும் ஒரு சிறப்பு நடவடிக்கையை மேற்கொண்டு வருவதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஹெரோயின் வைத்திருந்ததாக கைது செய்யப்பட்ட ஒரு சந்தேக நபரை விடுவிக்கும் முயற்சியில் அமைச்சரின் செயலாளராக ஆள் மாறாட்டம் செய்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரை 2025 ஜூலை 8ஆம் தேதியன்று கைது செய்ததாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
Sri Lanka அரசாங்கம் தனது தோல்விகள் குறித்து அதிகரித்து வரும் அமைதியின்மைக்கு மத்தியில் தனது அதிகாரத்தை பராமரிக்க அடக்குமுறையை நம்பியிருப்பதாக Sri Lanka பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச விமர்சித்துள்ளார்.
போலி வாக்குறுதிகளால் மக்களை ஏமாற்ற முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மக்கள் சந்திப்பொன்றின் போது உரையாற்றிய அவர், அரசாங்கம் தனது வாக்குறுதிகளை நிறைவேற்ற இயலாமையால் அடக்குமுறையை நாடுவதாகவும் கொள்கைகளின் பொது நன்மையை கேள்விக்குள்ளாக்குவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். இளைஞர் மன்றங்கள் உட்பட இளைஞர் நிறுவனங்களை அரசியல் மயமாக்குவதை அவர் மேலும் கண்டித்துள்ளார். இந்த நடவடிக்கைகள் கருத்து வேறுபாடுகளை நசுக்குவதையும் கட்சி ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளன என நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் நிறைவேற்றப்படாத உறுதிமொழிகளிலிருந்து எழும் எதிர்ப்புகளை தடுக்க இவை வடிவமைக்கப்பட்டுள்ளன. வகுப்புவாத கட்டமைப்புகளை பலவீனப்படுத்தி அதன் பிடியை பலப்படுத்தும் ஒரு மூலோபாயத்தின் ஒரு பகுதியாக கிராமங்கள், விகாரைகள், தேவாலயங்கள் மற்றும் கோவில்கள் உள்ளிட்ட கிராமப்புறங்களில் வளர்ச்சி முயற்சிகளை அரசாங்கம் தீவிரமாக தடுப்பதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
சுவிட்சர்லாந்து நாட்டின் சென்காலன் மாநிலத்தில் இன்றைய தினம் அதிகாலை இடம்பெற்ற வன்முறை சம்பவத்தில் இலங்கையை சேர்ந்த 54 வயதுடைய ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
40 வயது இத்தாலிய நபர் ஒருவர் பலத்த காயமடைந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று அதிகாலை 12:45 மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மோதல் நடப்பதாக சென்காலன் போலீஸ் அவசர அழைப்பு மற்றும் செயற்பாட்டு கட்டுப்பாட்டு மையத்திற்கு மூன்றாம் தரப்பினரிடமிருந்து தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து சிறிது நேரத்தில் போலீஸ் ரோந்து படையினர் சம்பவ இடத்திற்கு சென்றபோது வெட்டு காயங்களுக்குள்ளாகி படுகாயமடைந்த 2 பேரை கண்டுள்ளனர். அவர்களில் இலங்கையைச் சேர்ந்த 54 வயதுடைய நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். 40 வயது இத்தாலிய நபர் பலத்த காயங்களுடன் நோயாளர் காவு வண்டி மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதுடன் அவர் கைதும் செய்யப்பட்டுள்ளார். இருவரும் சென்காலன் கண்டோனில் வசிக்கின்றார்கள் என்றும் தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் 2025ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை இன்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. பரீட்சை நிலையங்களுக்கான முழுமையான பாதுகாப்புகள் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன.
இலங்கை முழுவதும் 2787 பரீட்சை நிலையங்களில் பரீட்சைகள் நடைபெறுகின்றன. இந்த ஆண்டு சிங்கள மொழி மூலம் 2,31,637 மாணவர்களும் தமிழ் மொழி மூலம் 76,313 மாணவர்களும் பரீட்சைக்கு விண்ணப்பித்துள்ள நிலையில் மொத்தமாக 3,07,951 மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளனர். பரீட்சை இடம்பெறும் சந்தர்ப்பங்களின் போது ஏதேனும் அவசர நிலைகள் ஏற்பட்டால் 117 என்ற அவசர இலக்கத்திற்கு அழைப்பினை ஏற்படுத்தி முறைப்பாடு அளிக்க முடியும் எனவும் இதற்காக விசேட திட்டம் செயற்படுத்தப்பட்டுள்ளதெனவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் AKS Indika Kumari மேலும் தெரிவித்தார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் முக்கியமான சில தகவல்களை அம்பலப்படுத்த தயாராக இருப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இதுவரை வெளிவராத பல தகவல்கள் தங்களுக்கு கிடைத்துள்ளன என ஐக்கிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை விவாதத்தின் போது அவற்றை அம்பலப்படுத்த தயாராக இருப்பதாகவும் அறிவித்துள்ளது. குறித்த விவாதத்தை குறைந்தது 2 நாட்களாவது நடத்தினால் நன்றாக இருக்கும் எனவும் ஐக்கிய மக்கள் சக்தி குறிப்பிட்டுள்ளனர். அதே நேரம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் நீதியாக நடைபெற வேண்டுமாக இருந்தால் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் பதவி விலக்கப்பட வேண்டும் என்பதே தமது நிலைப்பாடாகும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.
Sri Lanka பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவிற்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை நாளை திங்கட்கிழமை Sri lanka சபாநாயகரிடம் கையளிக்கப்படவுள்ளது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தின் உண்மைகளை மூடி மறைக்க உதவிய குற்றச்சாட்டின் பேரில் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி குறித்த நம்பிக்கையில்லா பிரேரணையை முன்மொழிந்துள்ளது. எதிர்க்கட்சியின் சகல கட்சித் தலைவர்களும் குறித்த நம்பிக்கையில்லா பிரேரணையில் கைச்சாத்திட்டுள்ளனர். இந்த நிலையில் நாளைய தினம் குறித்த நம்பிக்கையில்லா பிரேரணை மனு சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவிடம் கையளிக்கப்படவுள்ளது. அதனை கூடிய விரைவில் விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளுமாறு எதிர்க்கட்சி அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுத்துள்ளது.
திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதுதான் பாமகவின் இலக்கு என அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் இடம்பெற்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு கூட்டத்தில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
தன் மீது தொண்டர்கள் வைத்திருக்கும் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது எனவும் சட்டப்பேரவை தேர்தலுக்காக மெகா கூட்டணி அமைப்போம் எனவும் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் 1.25% வாக்குகள் என்றாலும் 40 எம்பிக்களை கொண்டிருக்கிறது திமுக எனவும் குறிப்பிட்டுள்ளார். நம் அனைவரது குலதெய்வம் வழிகாட்டிதான் ராமதாஸ் எனவும் அவர் உள்ளத்தில் இருக்கிறார் எனவும் குறிப்பிட்டுள்ளார். சில நேரத்தில் சாமிக்கு கோபம் வந்துவிடும் என குறிப்பிட்ட அன்புமணி ராமதாஸ் அப்போது திருவிழா எடுக்க வேண்டும் என சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழகத்தில் பாமகவின் வாக்கு வங்கி 6 முதல் 7% உள்ளதால் அடுத்த 6 மாத காலத்திற்கு ஒற்றுமையுடன் கடுமையாக உழைக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதுதான் பாமகவின் இலக்கு எனவும் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
தடை செய்யப்பட்ட குழுவான பாலஸ்தீன நடவடிக்கைகளுக்கு ஆதரவாக லண்டனில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் 450க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 10 ஆண்டுகளில் ஒரே நாளில் அதிகபட்ச கைது எண்ணிக்கை இது என்றும் லண்டன் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இந்த குழுவை ஆதரித்ததற்காக 466 போராட்டக்காரர்களும் காவல்துறை அதிகாரிகள் மீதான தாக்குதல்களுக்காக 5 பேரும் பொது ஒழுங்கு மீறல்களுக்காக 2 பேரும் இன ரீதியாக மோசமான குற்றத்திற்காக ஒருவரும் கைது செய்யப்பட்டதாக பெருநகர காவல்துறை தெரிவித்துள்ளது. வெஸ்ட்மின்ஸ்டர் நாடாளுமன்ற சதுக்கத்தில் டிஃபெண்ட் தமது ஜூரிகளால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த போராட்டத்தில் தான் இனப்படுகொலையை எதிர்க்கின்றேன், பாலஸ்தீன நடவடிக்கையை ஆதரிக்கின்றேன் என்ற வாசகம் கொண்ட கையால் எழுதப்பட்ட பதாதைகளை ஏராளமானோர் ஒரே நேரத்தில் வெளியிட்டனர். அரசாங்கம் ஜூலை மாதம் பயங்கரவாத சட்டத்தின் கீழ் இந்த குழுவை தடை செய்தது. இதில் உறுப்பினராக இருப்பது அல்லது ஆதரிப்பது 14 ஆண்டுகள் வரை சிறை தண்டனையை விதிக்கக்கூடிய குற்றச்செயலாக அறிவித்தது. எந்த அதிகாரிகளும் பலத்த காயமடையவில்லை எனவும் மேலும் கடந்த 10 ஆண்டுகளில் ஒரே நாளில் அதிகபட்ச கைது எண்ணிக்கை இது என்றும் மெட் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
முல்லைத்தீவில் சடலமாக மீட்கப்பட்ட தமிழ் இளைஞன், 3 இராணுவத்தினர் 19ஆம் திகதி வரை விளக்கமறியலில். மன்னார் சிந்துஜா மரணம் தொடர்பில் வைத்தியர் உட்பட 3 கைது, விளக்கமறியலில் வைக்க உத்தரவு. காவல்துறை கைதுகளில் தலையீடுகள் இல்லை, ஸ்ரீலங்கா பொது பாதுகாப்பு அமைச்சகம் அறிக்கை. இலங்கையில் 5ஆம் தர புலமை பரிசில் பரீட்சை இன்று. பரீட்சைகளுக்கு தோற்றும் 3 லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்கள். பாலஸ்தீன ஆதரவு போராட்டம், பிரித்தானியாவில் 450க்கும் மேற்பட்டோர் கைது. திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது என்பது பாமகவின் இலக்கு, அன்புமணி ராமதாஸ் தெரிவிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.